வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆலு பரோட்டா ஸ்டைலில் தான் நம்ம வந்து இது வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு கஷ்டப்படவே வேண்டாங்க. ஈஸியாக சுலபமான முறையிலேயே ஆலு பரோட்டா டேஸ்ட்லேயே நம்ம வந்து இப்போ ஒரு மெத்தடில் நம்ம வந்து செஞ்சு பார்க்க போகிறோம். இது வந்து அதே டேஸ்ட் மாதிரியே தாங்க இருந்துச்சு. அதுக்கு கூட மாவு பிசைஞ்சு ரொம்ப ஊற வைக்கணும், கஷ்டப்படணும் அந்த வேலையே இல்லை. ஈஸியாக சட்டுன்னு வந்து செஞ்சு பார்த்துடலாம். டேஸ்ட்டு வந்து ஆலு பரோட்டா மாதிரியே தான் இருந்தது. செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைகளுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சப்பாத்திங்கும் போதே அவங்களுக்கு வந்து சப்பாத்தியா அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க. இது வந்து ஒரு விதமான தோசை மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட் வந்து சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும், ஆலு பரோட்டா மாதிரியே இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது வந்து 250 கிராம். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸுங்கிறனால நாலாக கட் பண்ணிவிட்டு நான் வேக போட போகிறேன். நீங்கள் சின்ன கிழங்கா இருந்தாலும் 1/4 கிலோ அளவு எடுத்துகிட்டு நீங்கள் வேக போடுங்க. நான் வந்து பாத்திரத்தில் வேக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் போட்டுட்டு நீங்கள் 2 விசில் வச்சிங்கன்னா நல்லா வந்து உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ வெந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நான் ஒரு 300 கிராம், இந்த 1/4 கிலோ உருளைக்கிழங்குக்கு 300 கிராம் வந்து கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர்லேருந்து 600 ml வரைக்கும் தண்ணி தேவைப்படும். இதை நல்லா வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் விஸ்கை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது தண்ணி அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லாயிருக்கும். நம்ம தோசை மாதிரி தான் ஊற்றி எடுக்க போகிறோம். அதனால் வந்து தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் 500 ml இருந்து 600 ml கரெக்டாக இருந்தது. இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க தோலை நல்லா எடுத்துட்டு கேரட் துருவல் இருக்கும்ல, அந்த கேரட் துருவலை வச்சு நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கைட்டு மசிச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கேரட் துருவலில் தான் நான் அந்த மாதிரி துருவி எடுக்கிறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கட்டிகள் வராது. ஏன்னா நம்ம தோசைங்கும் போது உங்களுக்கு வந்து உள்ளே வந்து நல்லா வந்து அந்த மாவோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கும் நல்லா பைண்ட் ஆனால் தான் நம்ம அது உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே இல்லை, தெரியாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா துருவி எடுத்தாச்சு.
இப்போ திருவி எடுத்ததை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கைட்டு நல்லா மசிச்சு விடுங்க. அங்கங்கே கட்டிகள் இருந்தாலும் உடஞ்சி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு கூழ் மாதிரி வந்துடும். இது பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவில் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து விஸ்கு வச்சு கரைக்க முடியாது. அதனால் கையில் விட்டு நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்களா எப்படி கையில் நல்லா கரைச்சதுக்கப்புறம் அந்த மாவும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஒன்று போல் இந்த தோசை மாவு மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதோட நான் வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோடைய அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கோதுமை மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்குக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கரைச்சி இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதோட நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி அதிகமாக தேவைப்படும், நிறையா சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்குன்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டிங்கன்னா நம்மளுடைய ஆலு பராத்தா மாவு ரெடி. இதோட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடுகெண்ணெய் இருந்தால் கூட கடுகெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த எண்ணெயும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலக்கியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கரைக்கும் போது வந்து தோசை மாவு பக்குவத்துக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாவு பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லை வந்து நம்ம நல்லா சூடு ஏற்றி காய வச்சதுக்கப்புறம் அதிலேருந்து ஒரு 2 கரண்டி எடுத்து ரொம்ப ராவாமல் அப்படி மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் லைட்டாக ஒரு சின்ன ரவுண்டாக மட்டும் தடவி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடும் எண்ணெய் திருப்பி போட்டு எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு துணியை வச்சு இப்படி அமுத்தி அமுத்தி எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி உப்பி வரும். ரொம்பலாம் உப்பி வராதுங்க, லைட்டாக தான் உப்பி வரும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து டைட்டாக மாவு பிணைஞ்சி சப்பாத்தி போட்டால் தான் உப்பி வரும். இது வந்து நம்ம வந்து தோசை மாவு பக்குவத்துக்கு தான் நம்ம வந்து கரைச்சி ஊற்றிருக்கோம். அப்படிங்கும்போது ரொம்பலாம் உப்பி வராது. சில வீடியோக்கள்லாம் நான் பார்த்தேன், அந்த மாதிரி உப்பி வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேங்க, இந்த பக்குவம் தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து ஆலு பராத்தா மாதிரியே இருந்துச்சு. அது எந்த விதத்துலேயும் டவுட் இல்லை.
இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வெந்து வந்திருக்கு தோசை. இது கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து நம்மளுக்கு பார்க்குறக்கு தோசை மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது ஆலு பராத்தா டேஸ்ட்லேயே இருந்துச்சு. அதை விட சாஃப்டாகவே இருந்துச்சு சொல்லப்போனால். இதோட நீங்கள் வந்து தயிர் ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். டொமேட்டோ கெச்சப்பு குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். இதோட குழந்தைகள் கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெண்ணெய் வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கூட இதை மாதிரி நீங்கள் வச்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிட்டு மிச்சம் வைக்காமல் கொண்டு வந்துடுவாங்க. இதே மாதிரியே ஒரு ரெசிப்பியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.